ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா நடத்தின ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்து முழுமையாக விலகுவதாக அறிவிச்சிருக்காரு. அதாவது அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்ல டிஎம்கேவுக்கு எதிராகவும் அதே சமயம் தளபதியோட தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாகவும் பேசியிருந்தாரு. ஸோ அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆனதை அடுத்து விசிகேவில இருந்து அவரை 6 மாசம் இடைநீக்கம் பண்றதா அனௌன்ஸ் பண்ணாங்க. தென் ரீசெண்டா இடைநீக்கத்துக்கு அப்புறம் அவர் கொடுத்த இன்டர்வியூஸ்லையும் திருமாவளவன் அவர்களுக்கு டிஎம்கே கிட்ட இருந்து அழுத்தம் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி ஓப்பனா இன்டர்வியூல சொன்னாரு. ஸோ அந்த இன்டர்வியூக்கு அப்புறம் திரும்பவும் அந்த இஷ்யூ பெருசாச்சு. ஸோ இப்போ அவரே விசிகேல இருந்து விலகுறேன் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இதுக்கு அவர் ரீசனா சொல்லியிருக்கிறது, எனக்குள் எழுந்த சில நியாயமான கோபங்கள் மற்றும் மக்கள் நலனுக்கு எதிரான விவகாரங்களில் என்னிடம் இருந்து வெளிப்படும் கருத்துகள் விவாத பொருளாக மாறுகிறது. அது ஒரு கட்டத்தில் எனக்கும் உங்களுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்தும் போக்காக மாறுவதை நான் விரும்பவில்லை. ஸோ இந்த மாதிரி வீணான விவாதங்களுக்கு வழி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் விலகிக்கிறேன். இது வரைக்கும் என்ன அரசியல் களத்துல பயணப்பட வச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி அவர் விலகிறத பப்ளிக்கா அறிவிச்சிருக்காரு. ஸோ இது ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணதுதான். ஆக்சுவலி அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே இதை எதிர்பார்த்தோம். ஏன்னா vck கூட்டணியில இருக்கிற டிஎம்கேவை கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. பட் 6 மாசம் இடைநீக்கம் அப்படின்னு சொன்னதான் ட்விஸ்டா இருந்துச்சு. இப்போ கெஸ் பண்ண மாதிரியே ஃபுல்லாவே விசிகேல இருந்து விலகிட்டாரு. அண்ட் இப்போ இவர் tvkல இணைவாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இவரை நோக்கி எழுப்பப்படுது. பட் அது ஒரு நியாயமான கேள்விதான், நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பட் I think அது இமீடியட்டா நடக்காதுன்னு நினைக்கிறேன். பட் பாலிடிக்ஸ்ல என்ன வேணா நடக்கும், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.